வணக்கம். அம்பேத்கர் அவர்களின் புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய் கலந்து கொண்டது அரசியல் கணக்கா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற்று விடுமா? தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்கள் முதன் முதலாக ஒரு பொது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் என்றால் அது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதி வைத்திருந்த நூல்களை தமிழில் தொகுத்து அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தக வெளியீட்டு விழாதான். இந்த புத்தக வெளியீட்டு விழாவை விகடன் குழுமம் ஏற்பாடு செய்திருந்தது. இந்த புத்தகத்தை தொகுத்து வெளியிட்டவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரான திரு அர்ஜுன் ஆதவ் அவர்கள். இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்காக அம்பேத்கர் அவர்களின் பேரனான திரு ஆனந்த் டெல்டுண்டே, நீதியரசர் சந்துரு, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான திரு விஜய் போன்றோர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு திருமாவளவன் அவர்கள் வருவதாக ஆரம்பத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தது. பின்பு அவர் கலந்து கொள்ளவில்லை என்று கூறிவிட்டார்கள். அதற்கு ஒரு சில அரசியல் அழுத்தங்களே காரணம் என்று கூறப்பட்டாலும் கூட திருமாவளவன் அவர்கள் இதை மறுத்துள்ளார். எந்த ஒரு கட்சிக்கும் அடிபணிந்து திருமாவளவன் செயல்பட்டது இல்லை. அர்ஜுன் ஆதவ் மற்றும் விஜய் போன்றோர்களினுடைய தனிப்பட்ட கருத்து அது. என்னை யாரும் நிர்பந்தம் செய்யவில்லை. நாங்கள் ஒரு கட்சியினுடைய கூட்டணியில் உள்ளோம். அந்த கட்சி கூட்டணியில் தொடர்ந்து நீடித்து வருகிறோம். கூட்டணி தர்மத்திற்காக ஒரு சில நிகழ்வுகளை நாம் கடைபிடிக்க வேண்டிதான் உள்ளது என குறிப்பிட்டிருந்தார். மேலும் அர்ஜுன் ஆதவ் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி அமைக்க திட்டமிட்டுள்ளாரா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு தொல் திருமாவளவன் அவர்கள், இது அர்ஜுன் ஆதவ் அவர்களினுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கலாம், அனைவருக்கும் கருத்து சுதந்திரம் உள்ளது, அவரது கருத்து சுதந்திரத்தில் தலையிட நான் விரும்பவில்லை, ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் தொடர்கிறது என குறிப்பிட்டிருந்தார். மேலும் புத்தக வெளியீட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது, அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்றும் தெரிவித்திருந்தார். மேலும் இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய பெயர் கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இது நாள் வரையிலும் அம்பேத்கர் அவர்களை முன்னிறுத்தி அரசியல் செய்து வந்தவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள். தமிழகத்தில் சுமார் பதினெட்டு சதவீத மக்கள் பட்டியல் இனத்தில் வசித்து வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக பறையர் சமூகத்தைச் சார்ந்த மக்கள் பன்னெண்டு சதவீத மக்கள். இந்த பட்டியல் இன மக்களினுடைய வாக்கு வங்கிதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மிகப்பெரிய பலமாக இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட பட்டியல் இன மக்களினுடைய விடுதலைக்காக பாடுபட்ட தலைவரான அண்ணல் அம்பேத்கர் அவர்களினுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் திருமாவளவன் அவர்கள் கலந்து கொள்ளாதது அது அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவுதான். அதே சமயத்தில் விஜய் அவர்களுக்கு இது மிகப்பெரிய பிளஸ்ஸாக மாறியுள்ளது. பட்டியலின மக்கள் தமிழகத்தில் கணிசமாக வசித்து வருகிறார்கள். வட தமிழகத்தில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்திலும் அவர்கள்தான் உள்ளார்கள். விஜய் அவர்கள் தற்பொழுதுதான் கட்சி தொடங்கியுள்ளார். முதல் மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தியுள்ளார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள முதல் தேர்தலில், தமிழக சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையாக தமிழக வெற்றி கழகம் களமாடும் எனவும் கூறியுள்ளார். இந்த தேர்தலில் அவருக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது.
குறிப்பாக ஏற்கனவே பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது பல கருத்து கணிப்பு நிறுவனங்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தற்பொழுதே நாலிலிருந்து ஐந்து சதவீத வாக்கு வங்கி உள்ளது என குறிப்பிட்டிருந்தார்கள். இறுதியாக தற்பொழுது நடத்தப்பட்ட கருத்து கணிப்பின் அடிப்படையில் எட்டிலிருந்து பத்து சதவீத வாக்கு வங்கி விஜய்க்கு உள்ளதாக சொல்லப்பட்டது. ஆனால் குமுதம் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் விஜய் அவர்களுக்கு தமிழகம் முழுவதும் முப்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்கு வங்கி உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக ஆண்கள் பெண்கள் என பிரித்து பார்க்கும் பொழுது பெண்களில் இளம் பெண்கள் எழுபத்தி ஆறு சதவீதம் பேர் விஜயை ஆதரிப்பதாகவும் ஆண்களில் எழுபத்தி இரண்டு சதவீதம் பேர் விஜயை ஆதரிப்பதாகவும் கூறுகிறார்கள். இவர்களில் பெரும்பாலானவர்கள் இளைஞர்களே. இதே போன்று ஆண்களை விட பெண்கள் தான் அதிக அளவு தமிழக வெற்றி கழகத்தை விரும்புகிறார்கள். இதே போன்று மாவட்டம் வாரியாக பார்க்கும் பொழுது திருவண்ணாமலை, திருப்பத்தூர், திருவாரூர் போன்ற மாவட்டங்கள் விஜய்க்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இந்த மாவட்டங்களில் முப்பது சதவீதத்திற்கு குறைவான மக்கள் தான் விஜயை ஆதரிப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் மற்ற மாவட்டங்கள் அனைத்திலும் முப்பது சதவீதத்திற்கு மேல் விஜயை ஆதரிப்பதாக கூறுகிறார்கள். இந்த முப்பது சதவீதம் என்பது குறிப்பாக இளைஞர்களே ஆவார்கள். இந்த முப்பது சதவீதம் வாக்கு வங்கியாக மாறினாலே தமிழகத்தில் தமிழக வெற்றி கழகம் எதிர்கட்சியாக மாறக்கூடிய சூழல் ஏற்படும். தற்பொழுது எதிர்கட்சியாக உள்ள அதிமுகவிற்கே வெறும் இருபத்தி ஒன்றரை சதவீத வாக்கு வங்கி தான் உள்ளது. திமுகவிற்கு நாற்பத்தி நான்கு சதவீத வாக்கு வங்கி உள்ளது. முப்பது சதவீத வாக்கு வங்கியை விஜய் அவர்கள் பெற்றுவிட்டால் அதில் திமுகவிலிருந்து எப்படியும் அதிக அளவு வாக்கு பிரியும். சுமார் பதினைந்து சதவீத வாக்குகளை திமுகவிடமிருந்து பிரிப்பார் என்று கூறப்படுகிறது. இதே போன்று அதிமுகவிடமிருந்து ஐந்து சதவீத வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சியிலிருந்து மூன்று சதவீத வாக்குகளையும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஒரு சதவீத வாக்குகளையும் பிரித்தார் என்றால் அது திமுக மற்றும் அதிமுகவிற்கு மிகப்பெரிய பாதகமாக முடியும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது இடத்தை பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று கூறுகிறார்கள். குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தை இளைஞர்களும் இளம் பெண்களும் ஆதரித்து வருகிறார்கள். இது மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தும். இது விஜய்க்கு வாக்கு வங்கியாக மாறிவிட்டால் தமிழகத்தின் அசைக்க முடியாத சக்தியாக விஜய் மாறிவிடுவார். தமிழகத்தின் மிகப்பெரிய கட்சியாக தமிழக வெற்றிக் கழகம் உருவெடுக்கும் என்றும் கூறி வருகிறார்கள். நன்றி.